இன்றைக்கி நாம் மடக்கு பூரி ஸ்வீட் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 கப் மைதா, ஒரு பிஞ்ச் உப்பு, நெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு 20 to 30 minutes தனியாக வச்சிடலாம். மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 கப் சர்க்கரை, 1/4 கப் தண்ணி ஆட் பண்ணி சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். பாகு இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் லெமன் ஜூஸ், 1/2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி, குங்குமப்பூ இருந்தால் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்ச மாவை 4 போர்ஷனாக பிரித்து சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கலாம். இப்போ ஒரு போர்ஷன் மாவில் நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க 3 போர்ஷன்லேயும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கிக்கலாம். இப்போ அடுக்கி வச்ச மாவில் மைதா மாவு டஸ்ட் பண்ணி நல்லா திரட்டிக்கலாம். இதில் நெய் அப்ளை பண்ணி 80% ரோல் பண்ணிக்கலாம். கடைசியாக 20% வாட்டர் அப்ளை பண்ணி ரோல் பண்ணால் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ரோல் பண்ணி வச்ச மாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண மாவு ஷேப் கரெக்டாக வர்றதுக்கு இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்து சூடான ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆயில் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து ரெடி பண்ணி வச்ச சர்க்கரை பாகில் சேர்த்து நல்லா கலந்து 30 மினிட்ஸ் ஊற வச்சா மடக்கு பூரி ஸ்வீட் ரெடி.